பூரி வேணும்னு என்னோடய அக்கா கிட்டே போய் கேட்டால், என்னோடய அக்கா எப்போதும் தான் ஒரே மாதிரி சாப்பிட்றோமே, இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்லான்னு சொன்னாங்க. அவள் எனக்கு சொல்லிக் கொடுத்ததை வாங்க உங்களுக்கும் சொல்லிக் கொடுக்குறேன். இந்த பூரி பஞ்சாப் ராஜஸ்தானிலாம் ரொம்ப ஃபேமஸானதுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு கப்பு ஃபுல்லாக ரவை இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாங்க. ஆஃப் கப்பு ஹாட் வாட்டர் இருக்குல்ல, அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நல்லா கலந்து வச்சு ஒரு டென் மினிட்ஸ்க்கு வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. அது வந்து ஊறட்டும். பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். பார்த்தீங்களா, நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஒரு நாலு கப்பு கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எப்போதும் பயன்படுத்துறது தாங்க ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பேக்கெட் கூட போட்டுக்கலாம், இல்லைனா நம்ம வீட்டில் தயாரித்து அது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் சீரகத்தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. டூ ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி இலைகள் இருக்குல்ல, ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பொட்டேட்டோவை நல்லா மேஷ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா மேஷ் பண்ணிடணுங்க, அப்போ தாங்க உங்களுக்கு பூரி நல்லா குண்டாக வரும். அப்படி இல்லைன்னா சப்பாத்தி மாதிரி ஃப்ளாட் ஆகிடும். பாருங்கள், நம்ம நல்லா கலந்தாச்சு தண்ணி ஊற்றி. இப்போ அது கூட நல்லெண்ணெய் நல்லா ஒரு நாலஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா கலந்து வச்சுருங்க. இதை வந்து ஒரு நல்ல காட்டன் டவல் போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. அது நல்லா ஊறிட்டுருக்கட்டும். இப்போ நம்ம சைட் டிஷ் பார்த்துடலாமா? ஒரு பேனில் நாலு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே குட்டி ஸ்பூன் தாங்க நான் எடுத்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. வாசனைக்கு கொஞ்சமாக நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்றது மாதிரி நான் வந்து மூணு பச்சை மிளகாவை கீறி போட்டிருக்கேங்க. பச்சை மிளகா நல்லா ஒயிட் கலரில் வரணுங்க, அப்போ தான் நல்லா உங்களுக்கு அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு பிடிக்கலனா நீங்கள் இஞ்சி பூண்டு தட்டி கூட போட்டுக்கலாங்க. நான் நாலு வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு மிக்சி ஜாரில் நாலு காஞ்ச மிளகா, ஒரு தக்காளியை நல்லா அடிச்சிட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நம்ம ரவைக்கு வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்தோம்ல, அந்த கோதுமை மாவு ஊற வைக்கிறதுக்கு அந்த காஞ்ச மிளகாலே நம்ம தக்காளியை போட்டு அடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து நாலு பொட்டேட்டோ நான் எடுத்து நல்லா மேஷ் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் ரெண்டு ஸ்பூன் கடலை மாவில் நாலு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கரைச்சி நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஒரு ரெண்டு கப்பு நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது கூட ஆஃப் ஸ்பூன் மஞ்சள் தூள் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக இறக்கி வைக்கும்போது லெமன் ஜூஸ் இருக்குல்ல, ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. கொத்தமல்லி எப்போதும் போல் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் ஜூஸ் கண்டிப்பாக போடுங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க, சைட் டிஷ் முடிஞ்சிருச்சா? இப்போ நம்ம மாவு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள்.
பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நம்ம உருட்டி போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு எப்போதும் போல் தாங்க அதை தட்டிட்டு நம்ம பூரி எப்போதும் மாதிரி நம்ம பொரிச்சு பொரிச்சு எடுத்துடலாங்க. பூரி வந்து உங்களுக்கு நல்லா குண்டாக வந்து உங்களுக்கு பொஸ்ஸுன்னு வரணும்னா நீங்கள் வந்து எண்ணெய் இருக்குல்ல, ஆயில், அதை நீங்கள் நல்லா காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு ஒரு ஆஃப் சிம்மில் வச்சுக்கோங்க. எண்ணெய் அதை நீங்கள் மாவு போட்டதுக்கப்புறம் எண்ணெய் வந்து அந்த மேலே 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 நீங்கள் ஊற்றிக்கிட்டே இருக்கணுங்க. அவ்வளோதாங்க அதோடய சீக்ரெட்டே. வேறு ஒன்றுமே நீங்கள் சேர்க்க வேண்டாம். அது கூட பார்த்தீங்களா எவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ரொம்பவே கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்குங்க. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடிக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கையே வேண்டாங்க. ஏன்னா நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டிருக்கோம், சால்ட்டு போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் வந்து தொட்டுக்க வேண்டாம். இருந்தாலுமே தொட்டுக்கையோடு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பஞ்சாப் பூரி சாப்பிட்ணுன்னா பஞ்சாப் போகணுன்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம். இந்த சண்டே ஹாலிடேவை இந்த பஞ்சாப் பூரியோடு செலிப்ரேட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஈவினிங் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய் பாய்.